அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியல் ஏப்ரல் 2024 வினாத்தாளையும் அதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கவர்மெண்ட் கீயையும் பார்ப்போம். இந்த 1 மார்க்லாம் பார்த்துங்க. அதுக்கடுத்து 2 மார்க் பார்த்தீங்கன்னா தோற்ற வெப்ப குணகம் என்றால் என்ன, மின்னிலை விளக்குகளில் டங்ஸ்டன் உலோகம் பயன்படுத்துவதன் காரணம், துருவின் சமன்பாடு, துரு மேடை என்றால் என்ன, சைனோ ஏட்ரியல் கணி இதயத்தின் பேஸ்மேக்கர் என்று அழைக்கப்படுவது ஏன், பின்மூளையின் பாகங்கள், தைராய்டு சுரப்பியின் பாகங்கள், அப்புறம் கொலஸ்ட்ரால் சீம்பால் என்றால் என்ன, பால் உற்பத்தியானது ஹார்மோனால் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது, மெட்டாஸ்டட்டிஸ் என்றால் என்ன, பிஹெச் கணக்கு, அடுத்து நிலைமத்தின் பல்வேறு வகைகள், இயற்கை மற்றும் செயற்கை கதிரியக்கம், அடுத்து MgSO4 இந்த காடி முக்கியமான ஒரு கேள்வி, அடிக்கடி கேட்குற கேள்வி, சுவாச ஈவு, முயலின் பல்வாய்ப்பாடு, தாவரங்கள் விலங்குகளின் யூப்ளாய்டி நிலை சாதகமானதாக கருதப்படுவது ஏன், தமனி சிரை வேறுபாடு, வட்டார இன தாவரவியல் என்ற சொல், காடழிப்பின் விளைவுகள், டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் பயன்கள், அடுத்து மோல்களின் எண்ணிக்கை கணக்கு, அது கூட ஒரு 1 மார்க் 2 மார்க். அதுக்கப்புறம் 7 மார்க் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டாம் மார்க்லேருந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் எதிரொலி கொஸ்டின் அஞ்சாம் மார்க்லேருந்து, அப்புறம் what is echo, அதான் இந்த கொஸ்டின் தான் புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் நவீன அணுக்கொள்கை, அப்புறம் 11ஆம் பாடத்துலேருந்து ஒரு கேள்வி, செயற்கை ஆக்சிஜன் என்றால் என்ன, பூக்கும் தாவர சூலகத்தின் அமைப்பு மற்றும் பாகங்கள், அடுத்து உட்கலப்பு வெளிக்கலப்பு, டைப் 1 டைப் 2 டயபிட்டிஸ், அப்புறம் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. இப்போ கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த கீ ஆன்சரை பார்ப்போம். ஃபஸ்ட்டு 2 மார்க் கொஸ்டின்லாம் பார்த்துங்க. தோற்ற இரும்பு துருப்பிடித்தல், டங்ஸ்டன் சமன்பாடு, மேடை, பேஸ்மேக்கர், சிறுமூளையின் பாகங்கள், பின்மூளையின் பாகங்கள், அப்புறம் ஏதாவது ஒரு 4 பாயிண்ட்டு குறிக்கணும்.
அடுத்து குழந்தை பிறப்பிற்கும் பால் சுரப்பிலிருந்து முதல் முதல்ல சுரக்கும் பால் கொலஸ்ட்ரால் சீம்பால் எனப்படும் புரோலாக்டின், ஆக்சிடோசின் ரெண்டுத்துக்கும் அரை அரை மார்க்கு. அப்புறம் புற்று செல்கள் அதுக்கு 2 மார்க்கு. கணக்கு பாருங்களேன், இந்த ஃபார்முலாவுக்கு 1 மார்க்கு, அதை ஆன்சர் டெரைவ் பண்ண 1 மார்க்கு. அடுத்து நிலைமம், நிலைமத்தின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஒவ்வொரு எடுத்துக்காட்டுக்கும் பாருங்கள் 2 மார்க், விளக்கத்துக்கு 1 மார்க்கு, வகைகளுக்கு 1 மார்க்கு, எடுத்துக்காட்டுக்கு 2 மார்க். அதுக்கு அடுத்த கொஸ்டின் இயற்கை மற்றும் செயற்கை கதிரியக்கத்துக்கு 3 மார்க்கு. அந்த மின்சார சாதனங்களுக்கு 2 ஏன்னா 2 அரை மார்க்கு. அப்புறம் MgSO4 அந்த எழுதுனா 1 மார்க்கு, அந்த சமன்பாட்டை ஏன்னா 1 மார்க்கு, கரைதிறன் ஏறினீங்கன்னா 2 மார்க்கு. அடுத்து சுவாச ஈவு அதுக்கு ஒரு 2 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் ஒளிச்சேர்க்கைக்கு இந்த 2 பாயிண்ட்டுக்கு 2 மார்க். இதான் போன வருஷம் கேட்டதில் ரொம்ப முக்கியமான ஒரு எளிமையான ஒரு கேள்வி. பல்வாய்ப்பாடு எழுதி அது ஒவ்வொன்றுத்தையும் விரிவாக ஏன்னா அதுக்கு 2 மார்க்கு. 20 33/10 23 ஏன்னா 2 மார்க்கு. அடுத்து இதுக்கு பாருங்கள், இதுக்கு 1 மார்க்கு, அது 1 மார்க்கு. அந்த நியூரான் வகைகள் ஏன்னா 2 மார்க். அப்புறம் 4 மார்க் கொஸ்டின்றதுனால தமனி சிறைக்கு 4 பாயிண்ட் ஏன்னா 4 மார்க். அடுத்து வட்டார இன தாவரவியல் அது பாருங்கள், அதுக்கு 2 மார்க்கு. அப்புறம் அதனுடைய முக்கியத்துவம் ஏதாவது 2 பாயிண்ட் ஏன்னா 2 மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் மண்ணரிப்புக்கான காரணங்கள் அதுக்கு 2 மார்க்கு. டிஏவின் விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் பயன்கள் 2 பாயிண்ட் ஏதாவது 2க்கு 2 மார்க்கு. அடுத்து நீர்த்த அட நைட்ரிக் அமிலம் ஏன்னா 1 மார்க்கு, அது காரணம் ஏன்னா 1 மார்க். அடுத்து மோல்கள் எண்ணிக்கை கணக்குக்கு ஃபார்முலா ஏன்னா 1 மார்க்கு, கணக்கு நிறைவு பண்ணிங்கன்னா 1 மார்க். அடுத்து குவிலென்ஸ் பயன்களுக்கு 2 மார்க்கு, நிறப்பிரிகைக்கு 2 மார்க்கு, போக்குவரத்து சைகை விளக்குகள் அதுக்கு பாயிண்ட் 2 பாயிண்ட்டுக்கு 2 மார்க்கு. நகரும் நுண்ணோக்கியின் மீச்சிற்றளவு 0.01 மில்லிமீட்டருக்கு 1 மார்க். அடுத்து எதிரொலி பார்த்தீங்கன்னா எதிரொலி ஏன்னா 2 மார்க்கு, நிபந்தனைக்கு 2 மார்க்கு, மருத்துவ பயன்களுக்கு 2 மார்க்கு, அந்த ஃபார்முலாக்கு 1 மார்க். அடுத்து எது அதிக எண்ணிக்கையிலான வாயுக்களை கொண்டிருக்கும்? 6 லிட்டர் H2. எது குறைந்த எண்ணிக்கையில் 3 லிட்டர் O2. அணுக்கொள்கை பாருங்கள், ஏதேனும் 5 பாயிண்ட்டு எழுதணும். அடுத்து எஸ்டராக்குதல் வினை, சாரி டிடர்ஜென்ட் கொஸ்டின் அதுக்கு 2 மார்க்கு. எத்தனாயிக் அமிலம் அல்லது அசிட்டிக் அமிலம் ஏன்னா 2 மார்க்கு. அப்புறம் அந்த ஃபார்முலா சமன்பாடு 2 மார்க்கு. எஸ்டர் ஆக்குதல் வினை ஏன்னா 1 மார்க். செயற்கை ஆக்சிஜன்கள் எழுதி அதுக்கு எடுத்துக்காட்டு ஏன்னா 2 மார்க்கு. படம் வரைஞ்சி பாகம் குறித்தா படத்துக்கு 1 மார்க்கு, பாகத்துக்கு 1 மார்க்கு. அதுக்கப்புறம் 3 பாயிண்ட்டு எழுதுனீங்கன்னா 3 மார்க். பாருங்கள், இந்த 2 படத்தில் ஏதாவது ஒரு படம் வரையலாம்.
அதான் அந்த சூலகத்துடைய படம். அடுத்து சுவாமிநாதனுக்கு 1 மார்க்கு, உட்கலப்பு வெளிக்கலப்புக்கு 2 மார்க்கு, டைப் 1 டைப் 2 ஏதாவது 4 பாயிண்ட்டுக்கு 4 மார்க். இது போன்ற வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.